கொல்லத்தான் நினைக்கிறேன். இது ஒரு கிரைம் கதை. மவுண்ட் ரோடில் துப்பறியும் நிறுவனம் ஒன்று திறந்து மூணு மாசமாகியும் விசேஷமாய் ஒன்றும் சாதிக்கவில்லையே என்று ஒரே யோசனையாய் இருந்தது. கமிஷனரிடமிருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் அனைத்து போலீஸ்காரர்களுக்கும் சலாம் அடித்து வசியப்படுத்தி வைத்திருக்கிறதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்பப்ப டீ செலவு, சிகரெட் செலவு, பிரியாணி செலவு என்றுதான் போய்கொண்டிருக்கிறதே ஒழிய என்னுடைய துப்பறியும் மூளையை செலவு செய்ய காவல்துறையிலிருந்து அழைப்பே இல்லை. காவல்துறைதான் கண்டுகொள்ளவில்லை என்றால் இந்த சென்னை மாநகர பொதுமக்களுக்கு கடத்தல் விவகாரம், கள்ளக்காதல் விவகாரம் என்று ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போய்விட்டதா என்ன? அட்லீஸ்ட் கல்யாண பெண்களை மாப்பிள்ளைகள் மோப்பம் பிடிக்கக்கூட என்னை கூப்பிடுகிறவர்கள் இல்லை. மதுபாலா என்கிற அழகான, அம்சமான, அசத்தலான துப்பறியும் நிபுணியை அசிஸ்டண்டாய் அமர்த்தி கொண்டதுதான் நான் கண்ட லாபம். அவளும் இல்லை என்றால் வாழ்க்கை எனக்கு ரொம்ப நொந்து போகும். மது கூட இன்னும் வந்து சேரவில்லையே என்று கவலையில் இருந்தபோது கதவு தட்டப்பட்டது. மதுபாலா தானோ? நோ நோ, அவளுக்கு கதவை தட்டிவிட்டு நுழைகிற மேனஸ் எல்லாம் கிடையாதே என்று யோசித்தவாறு ப்ளீஸ் கம் இன் என்றேன். ஆறடி உயரத்தில் ஆஜானுபாகுவாய் ஒருவன் வந்தான். எந்த அழகான பெண்ணையும் கட்சி மாறிவிடச் செய்யக்கூடிய விசேஷமான உருவம். கடவுளே, இவன் இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் மது வந்துடக்கூடாது. மிஸ்டர் பொற்கை பாண்டியன்? எஸ், நான் தான். வாங்க சார், உட்காருங்க. சார், உங்ககிட்ட ஒரு உதவிக்கு வந்திருக்கேன். At your service. Sir, என் பேர் விக்ரம், என் ஒய்ஃப் பேர் சாதனா. அழகான பேர். ஐ மீன் உங்கள் பேர்? சட்டுப்புட்டுன்னு விஷயத்துக்கு வரேன். வாங்க. சாதனாவுக்கு ஒரு காதலன். நினச்சேன். இப்போ நான் எதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கேன்னா, நல்லா தெரியும் அந்த காதலன் யார், அவன் எங்கே இருக்கான், என்ன செய்கிறான், எப்படி உங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, மீட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்ற விவரமெல்லாம் நான் சேகரித்து உங்களுக்கு ரிப்போர்ட் தரணும். அதானே? ஷிட், இந்த விவரமெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆ, அப்போ எனக்கு வேலையே கிடையாதா? இருக்குது, அதை விட பெரிய வேலை. சாதனாவை க்ளோஸ் பண்ணணும். குபுக்கென்று நாற்காலியிலிருந்து எம்பினேன். சாதனாவா க்ளோஸ்? அதாவது கொலை? அட கொலைகார பாவி, என்னை துப்பறியும் நிபுணன்னு நினச்சியா, இல்லை தாவூத் இப்ராஹிமோட அடியாள்னு நினச்சியா? ஆள் பஞ்சமா பாதகத்துக்கு அஞ்சாதவனா இருப்பான் போல. கவனமாக கையாளணும் இவனை. சார், அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சு எனக்கு அனுபவம் இல்லை. நீங்கள் வேறு பெரிய ஏஜென்சியை பாருங்கள். இப்போ நான் வேறொரு வேலையாக வெளியே கிளம்ப வேண்டியிருக்கு. நீங்கள் கிளம்புனீங்கன்னா நான் கிளம்பலாம். சர்வ இலக்காரமாய் என்னை ஒரு பார்வை பார்த்துவிட்டு விக்ரம் வெளியேறினான். வந்த ஒரு கிராக்கியும் கொலகார கிராக்கியாவா வரணும்? வெறுப்பாய் இருந்தது. மதுபாலாவுக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, இன்றைக்கு வரமாட்டாள் என்று போன் வந்தது. என்னென்ன அளவுக்கு ஆபீஸை திறந்து வச்சுக்கிட்டு உக்காந்துருக்க வேண்டும்.
வீட்டுக்கு போய் மிர்ச்சியோ சூரியனோ உட்காந்துருக்க வேண்டும். வீட்டில் போய் மிர்ச்சியோ சூரியனோ கேட்டுக்கொண்டு ஜாலியாய் படுத்து கிடக்கலாம் என்று பூட்டி கொண்டு கிளம்பிவிட்டேன். அடுத்த நாள் காலையில் மது வந்தாள். சாரி பாஸ், நேற்று கிளம்புற நேரத்தில் எனக்கு அச்சம் வந்துருச்சு, அதனால் வர முடியல என்றாள். அடி பாவி, அச்சம் மடம் நாணம் எதுவும் இல்லாமல் பச்சையாக சொல்கிறாளே என்றிருந்தது. இருந்தாலும் என்னிடத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்க போய் தானே ஒளிவு மறைவில்லாமல் பேசுகிறாள் என்று ஆறுதலாயும் இருந்தது. போடி, உன் அந்யோன்யமெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சோடு சரி. இவளோடு பேசிக்கொண்டாவது இருக்கலாம். நேற்று ரேடியோ ஆன் டிமாண்டில் பங்கு கொண்டதை இவளோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போது கதவில் நாக்கிங். இன்றைக்கு என்ன கிராக்கியோ என்று யோசித்தவாறே கமீன் என்றேன். வந்தவன் சேவ் செய்யாத முகத்தோடும் சோகத்தோடும் வந்தான். சார், என் பேர் கிஷோர். கிஷோர் குமார்? நோ, வெறும் கிஷோர். நீங்கள் தானே மிஸ்டர் பொற்கை பாண்டியன்? ஆமாம், சொல்லுங்கள். என்னோட காதலியை ஒரு அயோக்கியன் நேற்று கொலை பண்ணிட்டான் சார். கொலை? காதல் கொலை? ஆஹா, எனக்கு வேலை வந்து விட்டது. எழுந்து அவனுடைய கைகளை ஆதரவாய் பற்றி கொண்டேன். கவலைப்படாதீங்க கிஷோர், அந்த அயோக்கியன் யாருன்னு கண்டுபிடிச்சி தூக்கில் ஏற்றிடுவோம். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாம் சார், யாருன்னு எனக்கே தெரியும். அடச்ச, சப்பென்று ஆகிவிட்டது. சோர்ந்து உட்கார்ந்தேன். என் வேலையை நீங்களே செஞ்சிட்டீங்க. யாருங்க அந்த கொலைகாரன்? என் காதலியோட ஹஸ்பண்ட் சார். நிமிர்ந்து உட்கார்ந்தேன். மூளையில் ஒரு பல்பு மினுக்கென்றது. விக்ரம்? எஸ் எஸ் என்று ஆச்சரியப்பட்டான். எப்படி சார் தெரியும் உங்களுக்கு? இந்த கேஸ் இந்த கேஸ் இன்னும் பேப்பர்லேயே வரலையே. பேப்பரை பார்த்தா ஒரு டிடெக்டிவ் கேஸை பற்றி தெரிஞ்சுக்குவான். பாவி விக்ரம் சாதனாவை கொலை பண்ணிட்டானா? சாதனா என்கிற பெயரை நான் உச்சரித்ததும் கிஷோர் நொறுங்கி போனான். சாதனா, ஏன் சாதனா என்று அரட்டினான். சாதனாவோட இனிஷியல் வீணா மிஸ்டர் கிஷோர்? அது இல்லை மிஸ்டர் பொற்கை, அவன் என்னோட சாதனா, எனக்கே எனக்கான சாதனா. காலேஜ் டேயிலிருந்து காதலிச்சோம் சார், உயிருக்கு உயிராக காதலிச்சோம். ஒரு இன்டர்வல் விட்டான். கல்லூரி காதல் நாட்களை அசை போட்டு இருந்துப்பான் போல் இருக்கிறது. ஆச்சரியமாயிருந்தது. பயல் மதுபாலாவின் பக்கம் பார்வையை திருப்பவே இல்லை. உண்மையிலேயே சாதனாவை விசேஷமாய் காதலித்திருக்கிறான் போல. விசுவாசமான காதல், பாசமுள்ள காதல். அப்புறம் என்று நான் உசுப்பி விட்டேன். அப்புறம் இந்த வில்லன் விக்ரம் நடுவில் புகுந்தான் சார். சாதனாவோட அப்பா மனசை கெடுத்து என்னோட சாதனாவை கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமும் சாதனாவும் நானும் ரகசியமாக மீட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். விக்ரமுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. இதனால் சாதனாவுக்கும் அவனுக்கும் அடிக்கடி சண்டை. சாதனாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது, அனுராதா. அனுராதா தனக்கு பிறந்த குழந்தை இல்லை, அது கிஷோருக்கு, அதாவது உங்களுக்கு பிறந்த குழந்தைன்னு விக்ரம் அபாண்டமாக பழி சுமத்துறான். அப்படித்தானே? அபாண்டமாலாம் ஒன்றுமில்லை பொற்கை, உண்மையே அதுதான். அடப்பாவி, உண்மையே அதுதானா? அனுராதாவுக்கு இப்போ நாலு வயசு. சரி, விஷயத்துக்கு வரேன்.
போன வாரம் ஒரு நாள் நான் சாதனாவோட ஒரு விவகாரமான வேலையில் ஈடுபட்டிருந்தப்ப, விகாரமான இல்லை விவகாரமான, சரி விவரமாக சொல்லுங்கள் அந்த விவகாரத்தை, கிஷோர் தயங்கினான். மிஸ்டர் கிஷோர், டாக்டர்கிட்டையும் டிடெக்டிவ்கிட்டையும் எதையும் மறைக்கக்கூடாது கிஷோர் என்று கீ கொடுத்தேன். முதல் முறையாக கிஷோர் மதுபாலாவை பார்த்தான் சங்கடத்துடன். ஆ மதுமா, நீ கீழே போய் டீ சொல்லிட்டு வாயேன் என்று அவளை அப்புறப்படுத்திவிட்டு அவளோடு கிஷோரை பார்த்தேன். பொற்கை, அந்த விவகாரத்தை இங்கிலீஷில் சொன்னா தான் ரசிக்கும் என்றான். எனக்கு இங்கிலீஷ் தெரியும், சொல்லு என்றேன். ஏகவசனம் இயல்பாய் வந்துவிட்டது. அதாவது சாதனா கிட்ட when I was negativating a curve Vikram பார்த்துட்டான் என்று கிஷோர் அனுபவித்து சொன்னான். காதலியை இழந்த சோகத்துக்கு மத்தியிலும் ரசனையோடு அவன் சொன்ன ஆங்கில வார்த்தை நானும் ரசித்தேன். அப்புறம் அப்புறம் என்ன, அப்போவே பிளான் பண்ணிட்டான் சாதனாவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஆள் வச்சு வேலையை முடிக்க ட்ரை பண்ணியிருக்கான். அது சரியாக வராமல் போகவும் அவனே ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டான். அதாவது குழந்தை அனுராதா கைக்கு எட்டுற மாதிரி துப்பாக்கியை லோடு பண்ணி வச்சிருக்கான். குழந்தை விளையாட்டு போல் துப்பாக்கியை எடுத்து சாதனாவை பார்த்து ட்ரிகர் அழுத்திருச்சு. நெத்தியில் புல்லட் பாஞ்சி ஸ்பாட்லேயே சாதனா க்ளோஸ். நான் சுறுசுறுப்பானேன். மது ஆர்டர் செய்த டீ சுறுசுறுப்பை மேலும் கூட்டியது. இதை பார்த்தது யார் என்றேன். குழந்தையே சொல்லுது என்றவன் திரும்பவும் புலம்ப ஆரம்பித்து விட்டான். பொற்கை, அனுராதாவை என்ன பண்ணுவாங்க? ஜுவைனைல்ஸ் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்களா? பொற்கை, ஐயோ என்னோட குழந்தை எனக்கு வேணும் பொற்கை. சாதனா தான் சாதனா, அவ தான் போயிட்டா, குழந்தையாவது எனக்கு மீட்டு கொடு பொற்கை. நான் அவனை தேற்றினேன். அதெல்லாம் அனுராதாவுக்கு ஒன்றும் ஆகாது கிஷோர். எனக்கு ஒரு குழு கிடச்சிருக்கு, அது சரியாக ஒர்க் அவுட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது. பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய். செய்கிறேன் பொற்கை, சொல்லுங்க. வாக்கியத்துக்கு வாக்கியம் பொற்கை பொற்கைன்னு கூப்பிடாத. ஒன்று முழு பேர் சொல்லி கூப்பிடு, இல்லை பாண்டியன்னு கூப்பிடு. சரி, இனிமே பாண்டியன்னு கூப்பிட்றேன் பொற்கை என்று முதல் முறையாக சிரித்தான். அவனை ஸ்பாட்டுக்கு போய் காத்திருக்க அனுப்பிவிட்டு மதுபாலாவோடு பைக்கில் கிளம்பினேன். மதுவின் நெருக்கம் ஒரு மயக்கத்தை தந்தது. மதுபாலாவோடு பைக்கில் போவது வாழ்க்கையின் மிக சொற்பமான அற்ப சந்தோஷங்களில் ஒன்று. சாதனாவின் வீட்டு ஹாலில் assistant commissioner Hilbert, inspector Basha மற்றும் காவலர்கள் ஆஜராகியிருந்தனர். எல்லாம் தோஸ்துக்கள் தான். டீ தோஸ்ட், சிகரெட் தோஸ்ட், பிரியாணி தோஸ்ட். குழந்தை அனுராதா கலவரம் தோய்ந்த முகத்துடன் ஒரு மூலையில் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தது. விக்ரமும் கிஷோரும் போலீஸோடு தனித்தனியாய் சம்பாஷணையில் இருந்தார்கள். மதுவும் நானும் உள்ளே நுழைந்ததும் விக்ரம் என்னை புதிராய் எதிரியாயும் பார்த்தான். குழந்தையை நான் விசாரிக்க ஏசியிடம் அனுமதி கோரினேன். எத்தனையோ தடவை விசாரிச்சாச்சு என்று பாஷா உப்புக்கு ஆட்சேபித்தார். அவரை மீறி எனக்கு அனுமதி கொடுத்தது ஏசி தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்டினார். பீதியில் இருந்த குழந்தை தயங்கி தயங்கி பேசியது. டேடி எனக்கு ஒரு டாய் கன் வாங்கி கொடுத்தாங்க அங்கிள். என்னோட டெடி பேரும் நானும் அந்த ஒரு கன்னை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தோம். மம்மி அந்த ஷோஃபாவில் உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மம்மி டேடி பேருக்கும் எனக்கும் பசிக்குது மம்மின்னு நான் சொன்னேன். மம்மி சொன்னாங்க, உன் டேடி பேரும் நீயும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இந்த புக்கை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உடனே நீங்கள் தரலைன்னா நாங்கள் அங்கே உங்களை ஷூட் பண்ணிடுவோம்னு நான் தான் சொன்னேன். சி போடி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மம்மி புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஷூட் பண்ணேன். மம்மி நெத்தியில் புல்லட்டு பட்டுடுச்சு. மம்மி அப்படியே சோஃபாவில் பின்னால் சாஞ்சிட்டாங்க. எனக்கு பயமாக இருந்தது அங்கிள். அங்கிள் அப்புறம்தான் டேடி வந்தாங்க, போலீஸ்காரங்க வந்தாங்க. அது டாய் கன் இல்லையா, டேடியோட நெஜ துப்பாக்கியாம். என் கையில் ரேகை எடுத்தாங்க. மம்மியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. மம்மி எப்போ வருவாங்க அங்கிள்? அந்த தாயில்லா குழந்தை அழுது கொண்டே மூச்சு விடாமல் எல்லாத்தையும் சொல்லி முடித்தது. அந்த குழந்தையை பார்க்கவே பாவமாயிருந்தது. இது தனக்கு பிறந்த குழந்தை இல்லை என்று விக்ரம் இதையும் ஒரு வழி பண்ணிவிட சதித்திட்டம் தீட்டியிருக்கிறான். கிஷோர் சொன்ன மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஆனால் கிஷோருக்கு புலப்படாத ஒரு விஷயம் என்னுடைய துப்பறியும் மூளைக்கு எட்டியது. குழந்தை அனுராதாவின் கையில் விளையாட்டு துப்பாக்கியை கொடுத்தேன். பாப்பா, மம்மியை நீ ஷூட் பண்ணப்ப நீ எங்கே இருந்த? நானும் என்னோட டெடி பேரும். அதான் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இருந்தீங்க? அனுராதா பொசிஷனுக்கு வந்தாள். இந்த டிப்பாய் பக்கத்தில் தான் ரெண்டு பேரும் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தோம் அங்கிள். டிப்பாய் மேலே கன்று இருந்துச்சு. நான் அதை எடுத்து நின்றுக்கிட்டு மம்மியை ஷூட் பண்ணேன். மம்மி அந்த சோஃபாவில் இருந்தாங்க. மதுபாலாவின் கையில் ஒரு புஸ்தகத்தை கொடுத்து புஸ்தகம் வாசிக்கிற மாதிரி சோபாவில் அமரச் செய்தேன். இப்படி தான் மம்மி உட்காந்துருந்தாங்க என்று உறுதி செய்தது குழந்தை. இன்ஸ்பெக்டர் பாஷா முணுமுணுத்தார். நீங்கள் ஏன் நடுவில் புகுந்து குட்டையை குழப்புறீங்க மிஸ்டர் பாண்டியன்? குழந்தையோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மேட்ச் ஆகுது, புல்லட்டும் மேட்ச் ஆகுது. விக்ரம் அஜாக்கிரதையாக விட்டு போன துப்பாக்கி குழந்தை கையில் மாட்டிக்கிடுச்சு. அம்மா கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் மேட்டர். நான் பாஷாவின் நேரம் என் கேள்வியை வைத்தேன். அது எப்படி சார் இந்த குழந்தை குறிப்பாத்து நடுநெத்தியில் சுட முடியும்? பாஷா சர்வ அலட்சியமாய் பதில் சொன்னார். நடுநெத்தி இல்லை பாண்டியன், இடது பக்க நெத்தி. அப்படி வாங்க வலிக்கு என்று நான் பாயிண்டை பிடித்தேன். குழந்தை சோபாவுக்கு வலது பக்கம் நிற்கிது. இந்த பொசிஷன்ல இருந்து ஷூட் பண்ணால் புல்லட் நெத்தியில் வலது பக்கம்தான் பாயும். இடது பக்க நெத்தியில் புல்லட் பாஞ்ச சான்ஸே இல்லை. ஏசி சுவாரஸ்யமானார். பாண்டியன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? விளையாட்டு துப்பாக்கியாக இருந்த இடத்துல நெஜ துப்பாக்கி வந்தது தற்செயலாவோ அஜாக்கிரதையாலேயோ இல்லை, அது திட்டமிட்டு செய்யப்பட்டது. இருக்கலாம், ஆனால் தான் தான் சுட்டேன்னு குழந்தை சொல்லுதே பாண்டியன். குழந்தை ட்ரிகரை அழுத்தி இருக்கலாம், புல்லட் எங்கேயாவது சுவரில் பட்டு தெரிச்சிருக்கலாம், இல்லாட்டி சோப்பாக்குள்ளே போயிருக்கலாம். அப்போ விக்டமிட நெத்தியில் இருந்த புல்லட் வேற இதே ஒரு மாடல் துப்பாக்கியால் இடது பக்கம் மறைவாக இருந்து வேற ஒருத்தர் ஷூட் பண்ணியிருக்கார். வேற ஒருத்தர்னா இந்த துப்பாக்கியோட சொந்தக்காரர் தான். இதே மாடல் துப்பாக்கி அவர் ரெண்டு வாங்கியிருக்கார். இல்லையே, ரிசீட்டை காட்டினாரே விக்ரம், ஒன்று தான் வாங்கியிருக்கார்.
ரெண்டு துப்பாக்கிக்கு ரெண்டு ரிசீட் வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி வேறு வேறு சந்தர்ப்பத்தில் வாங்கியிருக்கலாம். ஏசி யோசனையில் ஆழ்ந்தார். நான் தொடர்ந்தேன். குழந்தையோட விளையாட்டு துப்பாக்கி இருந்த இடத்துல குழந்தையோட கண்ணில் படுற மாதிரி கைக்கு எட்டுற மாதிரி ஒரு நிஜ துப்பாக்கியவே ரெடி பண்ணி வச்சுட்டான் விக்ரம். குழந்தை ட்ரிகர் அமுத்துனா அம்மா க்ளோஸ். இருந்தாலும் அது மிஸ்பயர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு எச்சரிக்கையாக தானும் இன்னொரு துப்பாக்கியோட மறைஞ்சிருந்திருக்கான். அவன் பயந்த மாதிரியே குழந்தை சுட்டது மிஸ்பயர் ஆயிடுச்சு. இவன் வேலையை முடிச்சிட்டான். குழந்தை தான் தான் சுட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணணும்னு விக்ரமுக்கு தெரியும். You are right Pandian. அங்கே இருந்து மெல்ல நழுவ எத்தனித்த விக்ரமை பாஷாவும் ரெண்டு காவலர்களும் ஒரே அமுக்காய் அமுக்கி பிடித்தார்கள். குழந்தையை நோக்கி கிஷோர் ஓடினான். அனு, ஏ அனு, என்னோட குழந்தை என்று அதை வாரி எடுத்துக்கொண்டு முத்தமலை புனிந்தான். இன்னும் சோஃபாவில் ஜம்மென்று உட்கார்ந்திருந்த மதுபாலாவை பார்த்து நான் கண்ணடித்ததை ஆமோதித்து அவள் அழகாய் சிரித்தாள். அந்த கோணத்தில் அவளுடைய அங்கலட்சணங்களை அவதானித்த போது வளைவுகளை பற்றி கிஷோர் சொன்ன ஆங்கில வாக்கியம் நினைவுக்கு வந்தது எனக்கு.